தாரகாசுரனை போலவே திரிபுராசுரர்கள் அப்படிங்கிற மூன்று ராட்சசர்கள் தவம் செஞ்சு வரங்களை பெற்று ஆகாயத்துல பறந்து மூன்று உலகங்கள்ல இருக்கிற அநேக ஊர்களையும் மக்களையும் நாசம் செஞ்சு அழிச்சு வந்தாங்க. அவங்க தமக்குன்னு மூன்று பட்டணங்களையும் நிர்மாணிச்சுக்கிட்டு அதுல இருந்து வந்தாங்க. அவங்கள அழிக்கக்கூடியவர் சிவபெருமான் ஒருவர்தான் அப்படின்னு அறிந்த தேவர்கள் கைலாசத்துக்கு வந்து சிவபெருமானை துதிக்க தொடங்கினாங்க. சிவபெருமான் திரிபுராசுரர்கள் செய்யற அக்கிரமங்களையெல்லாம் கேட்டுட்டு அவங்கள ஒழிக்கிறதுக்காக உடனே தன்னுடைய சிவகணங்களோடு கிளம்புனாரு. அதே சமயத்துல யானை மாதிரியான உருவத்துல ஒரு அசுரனும் உலக மக்களுக்கு தொல்லை கொடுக்க தொடங்கினான். கஜாசுரன்கிற அவன் சிவபக்தன். சிவபெருமானை தவிர வேற யாராலும் அவனை கொல்ல முடியாதுங்கிற வரத்தையும் அவன் பெற்றிருந்தான். அப்ப நாரதர் அவனை பார்த்து, நீயே சிவபெருமானை பூஜிக்கிறத விட அவரை ஏதாச்சும் ஒரு உருவமாக்கி உன்னுடைய மார்புக்குள்ள வச்சுக்கோ அப்படின்னு நல்லுபதேசம் செய்வது மாதிரி சொன்னாரு. கஜாசுரனும் சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் புரிஞ்சான். திரிபுராசுரர்களை அழிக்கிறதுக்காக கிளம்பின சிவபெருமான் கஜாசுரனுடைய தவத்தால மகிழ்ந்து அவன் கேட்ட வரப்படி அவனுடைய மார்புல லிங்க வடிவத்துல இருக்க தொடங்கினாரு. சிவபெருமான் இப்படி போய் கஜாசுரனுடைய மார்புக்குள்ள உட்கார்ந்துட்டாரே, இவருக்கும் பார்வதிக்கும் இனி எப்படி மகன் பிறந்து தாரகாசுரனை அந்த மகன் அழிக்க போகிறாரு அப்படின்னு தேவர்கள் கவலைப்பட்டாங்க. அப்ப நாரதர் தேவர்களை பார்த்து, தேவர்களே, நீங்க கஜாசுரனுக்கு முன்னாடி போய் சிவபெருமானை துதிச்சிங்கன்னா அவர் பூரிச்சு போய் பெரிய உருவத்தை எடுப்பாரு. அப்ப கஜாசுரன் அழிவா, சிவபெருமானும் வெளியே வந்து உங்களுக்கு உதவுவாரு அப்படின்னு சொன்னாரு. உடனே தேவர்கள் எல்லாருமா கஜாசுரனுக்கு முன்னாடி போய் சிவபெருமான தோத்திரம் செஞ்சாங்க. கஜாசுரனும் அவங்க கூடவே சேர்ந்து சிவபெருமான துதிக்க தொடங்கினான். அதனால பூரிச்சு போன சிவபெருமான் பெரிய உருவத்தை எடுத்தாரு. கஜாசுரனுடைய மார்பு பிளந்து அவன் இறந்து விழுந்தான். அப்ப கஜாசுரன் சிவபெருமான் கிட்ட, பெருமானே, உங்களுடைய பக்தனான என்ன இப்படி செஞ்சிட்டீங்களே அப்படின்னு கேட்டான். சிவபெருமான் அதுக்கு, கவலைப்படாத, நீ எப்பவும் என் கூடவே இருக்கிறதுக்காக உன்னுடைய முகத்தை எடுத்துட்டு போற, உன்னுடைய தோலான யானை தோலை ஆடையா உடுத்திக்கிற அப்படின்னு சொல்லி அவனோட தோலை உடுத்திட்டு கைலாசத்துக்கு போனாரு. அதுக்கப்புறமா அவரு பூமியை தேராகவும் சூரிய சந்திரர்களை தேர் சக்கரங்களாகவும் வேதங்களை குதிரைகளாகவும் பிரம்மதேவரை தேரோட்டியாகவும் மேருமலைய வில்லாகவும் விஷ்ணுவை அம்பாகவும் மாற்றி தன்னுடைய சிவகணங்களான நந்தி, சிருங்கி, பிருங்கி ஆகியவர்களுடனும் தேவர்களுடனும் திரிபுராசுரர்களை அழிக்கிறதுக்காக கிளம்பி போனாரு.
வீட்டுல தனியா இருந்த பார்வதி தேவி சிவபெருமான் எப்ப திரும்பி வருவாருங்கிறது தெரியாம தவிச்சாங்க. அப்ப நாரதர் வேற வந்து என்ன சொன்னார்னா, அம்மா பார்வதி, நீ சிவனை மணந்துட்டதிலிருந்து தாரகாசுரன் உனக்கு தொல்லை கொடுக்க தீர்மானிச்சிட்டான். அவனுக்கு துணையா வஜ்ரதந்தன் அப்படிங்கிறவனும் இருக்கான். அவன் மாயாஜாலங்கள் புரியறவன். அதனால எச்சரிக்கையா இரு அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அதை கேட்ட பார்வதிக்கு இன்னும் பயம் அதிகமாச்சு. நல்லா குளிச்சுட்டு கொஞ்சம் அயர்ந்து தூங்குனா மன நிம்மதி ஏற்படலாம் அப்படின்னு நினைச்சு தன்னோட காலில் இட்டுக்கொண்ட மருதாணி விழுதை எடுத்து ஒரு சின்ன பொம்மையாக்கி அதை தடவுனாங்க. அது ஒரு சிறுவனா மாறிடுச்சு. அதை பார்த்த பார்வதி தேவி, யாரப்பா நீ அப்படின்னு கேட்டாங்க. அந்த பிள்ளை எதுக்கு? உன்னோட பிள்ளை அம்மா, நான் தான் பிள்ளையார்னு சொன்னாரு. பார்வதி தேவியும் மகிழ்ந்து போய் ஒரு அங்குசத்தை அவர்கிட்ட கொடுத்து, இங்க பாரு, நீ வாசல்ல நின்னு உள்ள ஒரு புழு பூச்சி கூட நுழையாம காவல் புரி அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்காக போனாங்க. பிள்ளையாரும் தலைவாசல்ல நின்னு காவல் காக்க தொடங்கினாரு. பார்வதி தேவி தனியா இருக்கிறது தெரிஞ்சு அவங்கள தூக்கிட்டு வந்து கொல்லறதுக்காக தாரகாசுரன் திட்டமிட்டான். பார்வதி இறந்துட்டா அவங்களுக்கும் சிவபெருமானுக்கும் குழந்தை பிறக்காது அப்படின்னு நினைச்சுதான் அவன் வஜ்ரதந்தனை அந்த பணியை செய்யறதுக்காக அனுப்பி வச்சான். அவன் பயங்கரமான பற்களை கொண்ட மூஞ்சூறு போல மாறினான். இதனால அவனுக்கு மூசிகாசுரன் அப்படிங்கிற பெயரும் ஏற்பட்டுச்சு. அவன் தான் போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய கையாட்களான கஜகர்ணன், கோகர்ணன் அப்படிங்கிற ரெண்டு பேரை முதல்ல அனுப்பி வச்சான். அவங்க ரெண்டு பேரும் எருமை கடாக்கள் மாதிரி கொழுத்து வளர்ந்தவங்க. அவங்க பார்வதி தேவியுடைய இல்ல வாசலுக்கு வந்து உள்ள நுழைய பார்த்தாங்க. வாசல்ல ஒரு சிறுவனை கண்டதும் அவங்க, தம்பி எங்க கூட கண்ணாமூச்சி விளையாட வரையா அப்படின்னு கேட்டு ஏமாத்தலான்னு பார்த்தாங்க. ஆனா பிள்ளையாரோ அவங்கள கொஞ்சம் கூட மதிக்காம, இந்தா இதை பிடிச்சு சாப்பிட்டு ஒழியுங்க அப்படின்னு ரெண்டு மோதக உருண்டைகளை எடுத்து அவங்க பக்கமா விட்டெறிஞ்சாரு. அது அவங்க மேல பட்டுச்சு. அவங்க வலி பொறுக்க மாட்டாம ஓடுனாங்க. ஆனா அந்த உருண்டைகள் அவங்களுக்கு முன்னாடி எகிரி விழுந்து பாறைகளா மாறுச்சு. அந்த பாறைகள் மேல அவங்க கால் தடுக்கி விழுந்தாங்க. அப்ப பிள்ளையார் அவங்கள கூப்பிட்டு, அடே காதை பிடிச்சிட்டு மூணு தோப்பு கரணங்கள் போட்டு தாடையில போட்டுட்டு பேசாம திரும்பி போங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்களும் அப்படியே செஞ்சுட்டு வஜ்ரதந்தன் கிட்ட போய் நடந்ததையெல்லாம் சொன்னாங்க. அதை கேட்ட வஜ்ரதந்தன் எலியா மாறி பார்வதியுடைய இல்லத்துக்கு ஓடுனான். பிள்ளையார் தன்னோட கையில இருந்த கயிறை சுருக்கு போட்டு அந்த எலியோட கழுத்துல போட்டு இழுத்தாரு. அந்த எலியோட தலையில நான்கு குட்டுகள் குட்டி அதோட வாலை பிடிச்சு தூக்கி சுத்தி தூர விட்டெறிஞ்சாரு. வஜ்ரதந்தன் தன்னுடைய அந்தப்புறத்துல போய் விழுந்தான். அவனோட மனைவியான தவளா தேவி உபாசனை செய்யறவ. தான் என்னென்னைக்கு சுமங்கலியா இருக்க அருள வேணும் அப்படின்னு அவ தேவிய வேண்டி வரமும் பெற்றவ. அவ தன்னுடைய கணவன் கிட்ட தன்னுடைய வரத்தை பத்தி சொல்லி இனிமே பார்வதி தேவிக்கு இடைஞ்சல் செய்ய அவன் போகக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொன்னான்.
திரிபுராசுரர்களை கொன்ற சிவபெருமான் பார்வதியை பார்க்கறதுக்காக வேக வேகமா கைலாசத்துக்கு வந்தார். ஆனா வாசல்ல நின்ன பிள்ளையார் அவரை தடுத்து நிறுத்திட்டார். சிவபெருமானோ, யார் நீ அப்படின்னு கேட்டாரு. பிள்ளையாரதுக்கு, அம்மாவின் பிள்ளை நான். இங்கு யார் யாரோ என்னென்னவோ உருவத்தில் வருகிறார்கள். அதனால் யாரையும் உள்ளே போக விடாமல் நான் காவல் புரிகிறேன் அப்படின்னு சொன்னாரு. சிவபெருமானோ, சிறுவா, என்னை யார் என்று நினைத்தாய்? நான் பரமேஸ்வரன், என்னை உள்ளே போக விடு அப்படின்னு சொன்னாரு. பிள்ளையாரோ, அதுதான் முடியாது, என் உடலில் உயிர் உள்ளவரை நான் யாரையும் உள்ளே போக விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. சிவபெருமானுக்கு கோபம் வந்துருச்சு. உடனே சிவகணங்களை அழைச்சு அந்த சிறுவனை அங்கிருந்து இழுத்து செல்லும்படி அவர் சொன்னார். உடனே நந்தி, சிருங்கி, பிருங்கி முதலானவங்க பிள்ளையாரை நோக்கி பாய்ந்து வந்தாங்க. ஆனா பிள்ளையாரோ தம்மிடம் இருந்த அங்குசத்தாலும் கதையாலும் சூலத்தாலும் பாசத்தாலும் அடிச்சு அவங்கள விரட்டுனாரு. சிவபெருமான் கோபமடைஞ்சு தன்னுடைய திரிசூலத்தை எடுத்து வீசினாரு. அது பிள்ளையாருடைய தலையை வெட்டுச்சு. அவரு அம்மா அப்படின்னு குரல் கொடுத்தவாறே கீழே விழுந்துட்டாரு. அவரோட தலை உயர கிளம்பி ஒளிய வீசி மாயமா மறைஞ்சு போச்சு. பார்வதி தேவி தன்னுடைய புதல்வனான பிள்ளையார் கொடுத்த குரலை கேட்டு ஓடி வந்தாங்க. அங்க தலை வெட்டப்பட்டு கிடக்கிற சிறுவனை பார்த்து சிவனார்கிட்ட, இப்படி செஞ்சிட்டீங்களே, நம்மோட மகனையே கொன்னுட்டீங்களே அப்படின்னு கண்ணீர் வடித்து கதறுனாங்க. சிவபெருமான் வாடிய முகத்தோடு, நம்மோட மகனா, அது எப்படி அப்படின்னு கேட்டாரு. பார்வதி தேவியும் தான் எடுத்து வச்ச மருதாணி அரைப்பு எப்படி பிள்ளையாராச்சு அப்படிங்கிறத சொன்னாங்க. அதை கேட்ட சிவபெருமான், ஓஹோ, நீயே சிருஷ்டித்த மகனா, அதனாலதான் உன்னை அம்மா அம்மான்னு கூப்பிட்டானா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறமா அவரு யோசனையில ஆழ்ந்தாரு. பார்வதி தேவி கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப ஆகாயத்திலிருந்து ஒரு அசரீரி வாக்கு கேட்டுச்சு. வடக்கு திசை நோக்கி படுத்திருக்கும் தலையை எடுத்து வந்து என்னுடைய உடலில் பொருத்துங்கள், நான் உயிர் பெற்று எழுந்து விடுவேன் அப்படின்னு அந்த அசரீரி பிள்ளையாருடைய குரல்ல ஒலிச்சுது. உடனே தேவர்களும் பூதகணங்களும் கிளம்பி போனாங்க. ஆனா அவங்க யாருக்குமே வடக்கு திசையில தலை வச்சு படுத்தவங்க தென்படல. அவங்க தேடிட்டே சகயமலை பகுதியில வில்வவனம் ஒன்று அடைஞ்சாங்க. அங்க ஒரு வெள்ளக்குட்டி யானை வடக்கு திசையை நோக்கி படுத்துட்டு இருந்துச்சு. அது சிவபெருமான நினைச்சு துதிச்சிட்டு இருந்துச்சு. அந்த குட்டி யானை தேவலோக யானையான ஐராவதத்துடைய மகனான கஜேந்திரன். ஒரு தடவை இந்திரன் வந்தப்ப அது அவரை லட்சியம் செய்யாம இருந்துச்சு. இதனால இந்திரன் கோபம் அடைஞ்சு அதை கடிஞ்சுக்கிட்டாரு. அப்ப கஜேந்திரன் பணிவா என்ன சொல்லுச்சுன்னா, என்னுடைய தந்தை தான் உங்ககிட்ட பணி புரியறாரு, அதுக்காக அவரோட மகனான நானும் உங்களுடைய வேலையாள போல பணிஞ்சு போகணுமா அப்படின்னு கொஞ்சம் கூட பயப்படாம சொல்லுச்சு.
ஏய் குட்டி யானையே, நான் யாருன்னு தெரியுமா? தேவேந்திரன் அப்படின்னு இருமாப்போடு இந்திரன் சொன்னார். கஜேந்திரன் அதுக்கு, ஆமா நான் குட்டி யானை தான், நான் கஜேந்திரன். இந்த மாதிரி நாகேந்திரன் சிம்மேந்திரன் பல இந்திரர்கள் இருக்காங்க. நூறு யாகங்கள் செஞ்சா போதுமே இந்திர பதவி கிடைக்கிறதுக்கு. தவம் செஞ்சாலும் இந்திர பதவி கிடைச்சிடும். அதனால யாராச்சும் தவமோ யாகங்களோ செஞ்சா உனக்கு பயம் ஏற்பட்டுருது. இந்திர பதவி அப்படி ஒன்றும் உயர்ந்ததோ அல்லது கிடைக்காத பொருளோ அல்ல அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட இந்திரன் கோபப்பட்டு, உன்னுடைய தலை துண்டித்து போகட்டும் அப்படின்னு திட்டுனாரு. கஜேந்திரன் சிரிச்சுட்டே, சிவபெருமானுடைய கட்டளை இல்லைன்னா சிற்றெரும்பு கூட அசையாது. அப்படி என்னுடைய தலை துண்டித்து விழுந்தா நீயே அதுக்கு வணக்கம் செலுத்த வேண்டி வரும் தெரியுமா அப்படின்னு சொல்லுச்சு. கஜேந்திரன் சிறந்த அறிவாளின்னு அறியாத இந்திரன் இருமாப்போடு, போ போ, அந்த சிவனையே நம்பி பூலோகத்துல கெட அப்படின்னு சொல்லி கஜேந்திரனை சொர்க்கலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு தள்ளிவிட்டாரு. கஜேந்திரன் சகயமலை பகுதியில வந்து விழுந்தான். அவன் அங்கேயே இருந்து எப்போதும் சிவபெருமானையே தியானித்தும் வந்தான். சிவபெருமான் வசிக்கிற வடதிசையில் இருக்கிற கைலாச பர்வதத்தை நோக்கி தன்னுடைய தலையை வச்சு படுத்து வந்தான். தேவர்கள் இந்த கஜேந்திரனுடைய தலையை வெட்டி எடுத்து வந்து சிவபெருமானுடைய மகனான பிள்ளையாருடைய உடல்ல பொருத்துனாங்க. மறு நிமிடமே பிள்ளையார் யானை முகத்தோடு உயிர் பெற்று எழுந்தார். இதை பார்த்த பார்வதியோ, ஆ, இது என்ன விபரீதம், என் மகனுக்கு யானை முகமா அப்படின்னு வருந்தி கண்ணீர் உகுத்தாங்க. அப்ப யானை முகத்தோரான பிள்ளையார் பார்வதி தேவியை பார்த்து, அம்மா கவலைப்படாத, நடக்க வேண்டியதுதான் நடந்திருக்குது. அன்னைக்கு நீங்களும் சிவனாரும் சுவர் மேல யானையுடைய உருவத்தை பார்க்கவில்லையா? அது நானே அப்படின்னு சொன்னாரு. பார்வதி தேவியும் சிவபெருமானும், ஆ அப்படியா அப்படின்னு சொன்னாங்க. சிவபெருமான் உடனே, விக்ன விநாயகா, நீயே எங்கள் மகனா வந்துட்டியா? ஆஹா, இது என்ன விளையாட்டு அப்படின்னு சொன்னாரு. பிள்ளையார் அதுக்கு, ஆமா, கஜாசுரனை ஒழிக்க ஏதாச்சும் ஒரு வழி செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு சொன்னாரு. சிவபெருமானும், ஆமா, நான் யானை தோலை உடுத்து அதனுடைய முகத்தை எப்போதும் அருகில வச்சிருக்கிறதா சொன்னேன், அதையும் நிறைவேற்றுறதுக்காகத்தான் இப்படி செஞ்சையான்னு கேட்டாரு. அதுக்கப்புறமா அவரு, விக்ன விநாயகா, உன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டு அப்படின்னு சொன்னாரு. உடனே விநாயகர் ஆகாயம் அளவுக்கு உயர்ந்தார். அதுல நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு பஞ்சபூதங்களும் பலவித வண்ணங்களும் கொண்ட யானையும் தெரிஞ்சுது. பெரிய வயிறும் துதிக்கையும் கொண்ட விநாயகரை அவங்க பார்த்தாங்க. அவரோட கைகள்ல அங்குசமும் பாசமும் இருந்துச்சு.
இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களும் விநாயகருக்கு தலை வணங்கி நின்னாங்க. அப்ப இந்திரனுடைய காதுல அன்னைக்கு கஜேந்திரன் சொன்ன என் தலைமுன் நீ வணங்க வேண்டிய காலம் வரும் அப்படிங்கிற சொற்கள் மெல்லிய குரல்ல ஒலிச்சுது. விநாயகருடைய தலை கஜேந்திரனுடையதே அப்படின்னு தெரிஞ்சுது. இந்திரன் தன்னுடைய காதுகளை பிடிச்சிட்டு மூணு தடவை தோப்பு கரணம் போட்டு அதுக்கப்புறமா விழுந்து வணங்கி, கஜேந்திரா, நீ பெரிய அறிவாளி, நான் அறியாம செஞ்ச பிழைய பொறுத்து மன்னித்து விடு அப்படின்னு வேண்டினாரு. தேவர்கள் எல்லாரும் தம்முடைய தலைவனான இந்திரன் செய்தது போலவே செஞ்சாங்க. சிவபெருமான் விஸ்வரூபம் எடுத்த விநாயகரை நோக்கி, விக்ன விநாயகா, உன்னுடைய இந்த உருவில் கணக்கில்லாத சிறப்புகளை காண்கிறோம், அவற்றை பற்றி நீயே கூறுன்னு சொன்னாரு. விநாயகர் அதுக்கு, சிவபக்தர்கள் கூடியுள்ளதே இந்த அகிலாண்ட கோடி உலகம். நான் இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் சிவபார்வதியாரின் மகன், அவர்களுக்கு வணக்கம் செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி மௌனமா நின்னாரு. அப்ப பிரம்மதேவர் முன் வந்து, விஷ்ணு மச்சாவதாரம் எடுத்து சோமகாசுரனை கொன்று வேதங்களை எடுத்து வந்து பாதுகாத்தார். அவற்றை விநாயகர் எனக்கு கொண்டு வந்து கொடுத்தார். அதனை படித்து என்னுடைய அறிவு வளர்ந்தது. அப்போதுதான் விநாயகரின் பல அருமை பெருமைகளை நான் தெரிந்து கொண்டேன். நாம் நினைப்பதை அடைய காரணமாக உள்ள விக்ன விநாயகரை முதலில் தியானித்து பிறகு சிருஷ்டி தொழிலை துவக்கினேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்தார். விநாயகர் விஸ்வரூபம் கொண்டவர். பஞ்சகணங்களான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றின் அதிபதி. எனவே அவர் மகா கணபதியானார். அவரது விஸ்வரூபத்தில் ஐந்து வித நிறங்களான வெள்ளை, நீலம், சிவப்பு, பச்சை, கருமை ஆகியவற்றை பஞ்சமகாபூதங்களின் நிறங்களாகவே கண்டோம். யானை கூரிய அறிவின் அறிகுறி. பெரிய தொப்பை இருந்தால் மட்டும் போதாது, கூரிய அறிவும் வேண்டும் என்பதைத்தான் விநாயகர் தம்முடைய உருவத்தால் உணர்த்துகிறார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதனையும் விநாயகர் உணர்த்துகிறார். விரைவிலேயே இவர் மூஞ்சூறு வாகனத்தின் மீது அமர்ந்து சுற்றி வரப்போகிறார். சூரிய சந்திர கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட வழியில் நின்று சென்று சுழல்வது போல ஒரு சிறிய எலி மீது யானையின் உருவில் அமர்ந்து செல்லும் அதிசயத்தை அறிவுறுத்தப் போகிறார் விநாயகர். இப்படிப்பட்ட சீரிய அறிவிற்கு தாமே காரணம் என்பதனையும் எடுத்து காட்டுகிறார். யானையை அடக்க அங்குசத்தை பயன்படுத்துவது போல உலகை அடக்கும் சக்தியும் மனோதிடமும் வேண்டுமென விநாயகர் தெரிவிக்கிறார். யானையை அடக்குவது போல அறிவை சரியான வழியில் செலுத்தி உபயோகிக்க வேண்டும் என உணர்த்துகிறார். எல்லோரும் தர்ம நியாயங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என தம் கையில் உள்ள பாசக்கயிற்றால் தெரிவிக்கிறார். நிறைகுடம் போல ததும்பாமல் அடக்கமாய் இருக்க வேண்டும் என்பதை அவருடைய கலசம் அறிவுறுத்துகிறது. கோடாலி இன்னல்களை போக்கும் சின்னமாக உள்ளது. உலகில் ஏற்படும் சிறிய பெரிய சத்தங்களை கேட்க அவருடைய பரந்த செவிகள் உள்ளன. யானையுடைய கண் சிறிதானாலும் எல்லாவற்றையும் நன்கு பார்க்க வல்லது. எனவே அணுவில் இருந்து பிரம்மாண்டம் வரை எல்லாவற்றையும் அவர் கூர்ந்து கவனிக்கிறார்.
செழுமைக்கு விநாயகரே அதிபர். நிறைய சாப்பிடுபவர். ஆகாரத்தால் உடல் பலமும் புத்தி பலமும் ஏற்படும் என்பதை உணர்த்தி பழங்கள், பட்சணங்கள், இலைத்தழைகள் ஆகியவற்றை ஏற்கிறார். எப்பேற்பட்ட இன்னல்கள் ஆனாலும் அதை போக்கும் விக்ன விநாயகரை நாம் பூஜிக்க வேண்டும். இவர்தாம் ஐந்தாவது வேதமாக கருதப்படும் பாரதத்தையே உலகிற்கு அளித்தவர். இப்படிப்பட்டவரின் அருமை பெருமைகளை எடுத்துக்கூற யாராலுமே முடியாது. எந்த வேலையை ஆரம்பிப்பதானாலும் விக்ன விநாயகரை முதலில் நினைத்து பூஜித்து விட்டே ஆரம்பிக்க வேண்டும். அப்போதுதான் அது நல்ல விதமாக முடியும். அதற்காக அவர் தம்முடைய அபயக்கரங்களை உயர்த்தி காட்டுகிறார். எனவே இவர் மகா கணபதியாக எல்லோராலும் நினைத்து பூஜிக்கப்படுபவராகிறார். இப்படியா பிரம்மதேவர் சொல்லி முடிச்சதும் சிவபெருமான் என்ன சொன்னார்னா, பிரம்மதேவர் சொன்னது வேத வாக்கு, எனவே விநாயகருக்கே முதல் பூஜைன்னு சொன்னார். எல்லோரும் ஆமாம்னு ஒரு மனதா ஆமோதித்து ஒரே குரல்ல சொன்னாங்க. நாரதர் கானம் பாட சரஸ்வதி தேவி வீணை மீட்டி கீர்த்தனம் வாசிச்சாங்க. தேவர்கள் பூமாரி பொழிஞ்சாங்க. அவங்க விநாயகர்கிட்ட, விக்ன விநாயகா, வினை தீர்ப்பவனே, இனி எந்த வேலையையும் ஆரம்பிக்கும் முன் உன்னையே துதித்து இன்னல் எதுவும் இல்லாது நன்கு நடைபெற அருள் புரி என வேண்டுவோம் அப்படின்னு சொன்னாங்க.